இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விசுவாசியாகிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மகத்தான சாத்தியமும் சாதகமும் இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்திருக்கிறீங்களா? இந்த பிரபஞ்சத்தையே சிருஷ்டித்தவர் உங்களுடைய யுத்தங்களில் உங்களுக்காக யுத்தம் செய்வது மட்டுமல்ல, உங்களை தொடர்ந்து முன்னேற செய்யும்படி அவர் சரியான நபர்களை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறாரு. சரியான சந்தர்ப்பங்களையும் சரியான திருப்பங்களையும் உங்களுக்கு கொடுக்கிறாரு. இப்போ நீங்க ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்றீங்க, அதுல ஒரு திருப்பமும் உண்டாக போவதில்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனா நீங்க நினைப்பதை காட்டிலும் மிகவும் வேகமா சில மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்க நினைப்பதை காட்டிலும் மிகவும் வேகமா கடன் பிரச்சனையை விட்டு நீங்க வெளியே வர போறீங்க. நீங்க நினைப்பதை காட்டிலும் மிகவும் வேகமா உங்களுடைய இலக்குகளை நீங்க சென்றடைய போறீங்க. நீங்க நினைப்பதை காட்டிலும் உடைந்து போன அந்த உறவு சீக்கிரமா திரும்பவும் ஒப்புரவாக போகிறது. தேவன் தம்முடைய வாக்கு தத்தத்தை செயல்படுத்துறதுல மெதுவா செயல்பட மாட்டாராம். முன்னாடி ஒருபோதும் இல்லாத அளவுக்கு தேவனுடைய கரம் செயல்படுகிற ஒரு காலகட்டத்திற்குள்ள நாம நுழைய போகிறோம். இதை நான் விசுவாசிக்கிறேன். ஒரு மனுஷனும் அடைக்க முடியாத கதவுகளை அவர் நமக்காக திறக்க போகிறாரு. சாத்தியமே இல்லாத விஷயங்களை கூட அவர் நமக்கு சாத்தியமாக்க போகிறாரு. நீங்க முன்னாடி ஒருபோதும் கனவு கண்டிராத இடங்களுக்கு அவர் உங்களை கொண்டு போக போகிறாரு. இது இன்னும் அதிகமான தேவனுடைய தயவை பெறுவதற்கு ஆயத்தமாக வேண்டிய நேரம். காரணம், நீங்க நினைப்பதை காட்டிலும் மிகவும் வேகமா திருப்பு முனை உங்களுக்கு நடக்க போகிறது. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
அமேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் நான் கொடுக்குறேன்ப்பா. அமேன். அப்பா, என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகளையும் நீங்கள் அறிவிங்க. அவங்க சூழ்நிலைகளை நீங்கள் அறிவிங்க. அவங்க தேவைகளை நீங்கள் அறிவிங்கப்பா. இன்றைக்கு எல்லாருக்கும் நீங்கள் நன்மை செய்ய போகிறீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோமாப்பா. அமேன். நீங்கள் அப்பா உம்முடைய வார்த்தைக்கு உண்மை உள்ளவராக இருக்கீங்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இருதயமும் எங்களுடைய மனமும் உங்கள் மீது நிலையாய் பதிந்திருக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேறுவதை நாங்கள் பார்க்கும்படி விசுவாசத்தில் உறுதியாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவனை பார்த்து இந்த வார்த்தைகளை கேளுங்க. அவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவது அதி நிச்சயமான உண்மை. ஏன்னா அவர் வாக்குத்தத்தம் பண்ணுறதுல உண்மை உள்ளவராக இருக்கிறாரு. என்னவெல்லாம் உங்களுக்கு சொன்னாரோ அதை எல்லாவற்றையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இவ்வளவு நாளாக நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்திருந்து ஏமாந்துருக்கலாம். ஆனால் ரொம்ப சீக்கிரமாய் அதை எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்ற காலத்துக்கு நாம் வந்துட்டோம். என்னவெல்லாம் தேவன் சொல்லியிருக்கிறாரோ அது எல்லாவற்றையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அமேன். சங்கீதக்காரன் சொல்கிறான், அவரை அண்டி கொள்ளுகிற எவரும் பாக்கியவான்கள் அப்படின்னு. நீங்கள் என் கேடகமாக இருக்கீங்கப்பா, என் மகிமையாக இருக்கிறீங்கப்பா, என் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறீங்கப்பான்னு சொல்லுகிறான். நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து உங்களுக்கு செவி கொடுக்கிறாராம். நீங்கள் படுத்து நித்திரை செய்யும் போதும் சரி, நீங்கள் விழித்து கொள்ளும் போதும் சரி, உங்களை தாங்குகிறாராம். உங்களுக்கு விரோதமாக சுற்றிலும் வருகிற அத்தனை பேருக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் என் தேவனே என் இரட்சியும்னு சொல்லும்போது அவர் உங்களுடைய பகைவர்கள் எல்லாரையும் தாடையில் அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போடுகிறாராம். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவருடைய ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மேலே இருக்குமா. அமேன். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகையில் உங்களுக்கு அவர் செவி கொடுக்கிறாரு. நெருக்கத்தில் இருக்கிற உங்களை விசாலம் உண்டாக்குகிறாரு. உங்களுக்கு இறங்கி உங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளுகிறாரு. பக்தி உள்ளவனை அவர் தனக்காக தெரிந்து கொண்டிருக்கிறாராம். நீங்கள் அவரை கொண்டாடும் போது மற்ற எல்லாவற்றை காட்டிலும் பெரிய சந்தோஷத்தை அவர் தருகிறாரு. பெரிய காரு, பங்களா, பெரிய வசதி வாய்ப்புகள், எல்லா காரியங்களை காட்டிலும் அதிகமான ஒரு சந்தோஷத்தை தேவன் உங்களுக்கு தருகிறாரு. அமேன்.
அவரை நம்புகிற எல்லாரும் சந்தோஷத்தில் கெம்பீரிப்பார்கள்னு சங்கீதக்காரன் சொல்கிறான். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவரை நம்புறீங்க. அதனால தான் இப்போ என் கூட ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. தேவன் உங்களை தெரிந்தெடுத்து இந்த ஜெபத்தை கேட்க வச்சிருக்கிறாரு. ஆமென். இன்றைக்கு பேசப்பட்ட வசனங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் மாறப்போகுது. ஹல்லேலூயா. அவர் உங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறதுனால ஏகப்பட்ட வாக்கு தத்தங்களை செஞ்சிருக்கிறாரு. இத்தனை வருஷ காலமாக நீங்கள் காத்திருந்திருக்கலாம். எப்போ இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் காத்து கொண்டே இருக்கிறீங்க. தேவன் யோசேப்பு வாழ்க்கையில் நிறைய நாட்கள் நிறைய ஆண்டுகள் காத்திருக்க வச்சார். ஆனால் யாருமே அடைய முடியாத ஒரு உயரத்தை யோசேப்புக்கு கொடுத்தாரு. இன்றைக்கு கூட நீங்கள் காத்திருந்த வருஷங்கள் அத்தனைக்கும் ஒப்பான உயரத்தை தேவன் உங்களுக்கு தரப்போகிறாரு. இத்தனை வருஷம் ஆச்சேன்னு எவ்வளவு தாமதம்னு நினச்சி நீங்கள் மனசு கஷ்டப்படுறீங்களோ, ஆனால் அதையெல்லாம் சேர்த்து வச்சு தேவன் உங்களை உயர்த்த போகிறாரு. நீங்கள் தாமதம் இதற்காக தாங்கிறத அறிந்து கொள்ளும் விதமாக உங்கள் உயர்வு இருக்கும். அவர் உங்களை சுகமாய் தங்க பண்ணுகிறதுனால நீங்கள் இன்றைக்கு இரவு சமாதானத்தோடு நித்திரை பண்ணுங்க. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் இன்றைக்கு சந்தோஷத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆமென். அவங்க எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் அவங்க வேண்டின அத்தனை விஷயங்களுக்கான பதிலையும் நீங்கள் செய்ய போகிறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. அதிசீக்கிரமாக அப்பா, இன்னும் தாமதம் இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த அத்தனை வாக்கு தத்தங்களும் நிறைவேற்ற போகிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சீக்கிரமாக அவங்க வாழ்க்கையில் நன்மை நடக்க போகிறதுப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. இன்றிரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாகப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.